கிரகபிரவேசம் செய்யும் போது கவனிக்க வேண்டியது என்ன என்ன? ஸோ கிரகபிரவேசம் செய்யும் போது உதாரணத்திற்கு இது ஒரு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ north east இந்த மூலையிலையும் south east இந்த மூலையிலையும் இருக்கும். இதில் நீங்கள் வந்து அழகாக படி அக்னி மூலையில் போட்டிருக்கிறீங்க, வாஸ்துபடி இருக்குது. கிளாக் வைஸில் ஏற்றுறீங்க, மாடிப்படிக்கு கீழே டாய்லெட் எதுவும் போடலை, இது பார்க்கிங் போட்டிருக்கிறீங்க. இதில் ஈசான மூலையிலே படி வச்சிருக்கிறீங்க. அப்போ மொதல் கிரகபிரவேசம் அன்னைக்கு செய்ய வேண்டியதுன்னா பசுங்கன்று இந்த இடத்துல நிறுத்தி ஸோ பூஜை பண்ணுங்க. ஸோ இது வந்து நீங்கள் கிழக்க பார்த்தும் பசுங்கன்று உள்ளே வர்ற மாதிரி நீங்கள் வச்சு பூஜை பண்ணணும். இது உள்ளே வராது. நல்ல பெட்ஷீட்டோ நல்லா வந்து கிரிப்பை சாக்கு போடுங்க. படி ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் ஒட்டிடுறீங்க, வளவளப்பாக இருக்க. முந்தி சிமெண்ட்டு தரதான் இருந்தது, அதனால் ஈஸியாக வந்துச்சு. இப்போ வளவளப்பும் கிரானைட்டு போடும்போது பசுங்கன்றுக்கு தெரியாது, பயப்படும். அச்சமில்லாமல் வருவதற்கு நல்ல சாக்கு போடுங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் நல்லா ஏறி அழகாக வந்துடும். அடியேன் கட்டுற வீட்டுக்கு முத நாளே இதெல்லாம் போட்டு தொடச்சி நாங்களே ரெடி பண்ணிடுறது. சாக்கு பெட்ஷீட் எல்லாம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நார்மலாக கிரிப் இருக்கிறதுனால அழகாக ஏறி வந்துடும். பூசணிக்காயை முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இல்லாமல் முச்சந்தியில் போய் உடைங்க. இந்த பசுங்கன்று நீங்கள் வந்து இப்படியே கூட்டி வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நீங்கள் அடுப்படி போட்டிருப்பீங்க. கன்னி மூலை பெட்ரூமுக்கு உள்ள வாய்ப்பு இருந்தால் இந்த பசுங்கன்றை அப்படியே கூட்டி போய் இங்கே கூட்டி போங்க. ஒரு சிலருக்கு கோ ஜலம் கிடைக்கும், கௌபீனம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து அமைப்பு கிடைச்சிச்சுனாக்கா கோ ஜலம் கிடைக்கிறது, மாட்டு சாணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உள்ள வந்துட்டு இந்த மாதிரி கிடைக்கும். இதெல்லாம் 100க்கு 100% உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம். கிரகப்பிரவேசம் அன்று பசுங்கன்று அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்ன சார் செய்யுது, தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ இது தனி வீட்டுக்கு உண்டானது சொல்கிறேன். ஹோமம் பண்ணுறீங்களோ இல்லையோ உள்ள பசுங்கன்றை கூட்டி போங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.